Welcome to yogi channel. இன்றைக்கி நம்ம வந்து இந்த மாதிரி makeup kit பற்றி பார்க்கலாம். இது வந்து சின்ன பிள்ளைங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்கல்ல, அது அந்த makeup kit அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட அவுட்டர் பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலர் இதில் வந்து குட்டி குட்டி கலர்ஸில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆப்பிள் ஷேப் வந்து நான் வாங்கினது. இது வந்து ஒரு லோக்கல் ஸ்டோரில் வாங்கினது தான், ஆன்லைன்லலாம் கிடையாது, லோக்கல் ஸ்டோரில் வாங்கினது. இதோட உள்ள இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு நான் வந்து வாங்கினேன். உள்ளக்க ப்ராடக்ட் வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதாவது ஆப்பிள் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான். இதை வந்து ஒரு வெயிலில் படாத மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, அதாவது டைரக்ட் சன்லைட்டில் படாத மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது வந்து நார்மல் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறது. இப்போ இதுவே அலர்ஜி ஆயிடுச்சுன்னா இதை ஸ்டாப் பண்ணிருங்கன்னு வந்து அவங்களே சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி இது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அலர்ஜி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இது வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த சைடு வந்து மிரர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐஷேடோ கலர்ஸ் நிறைய கலர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து இந்த கலர்ஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸிங் வந்து இன்னும் குறையும். இது கலர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ப்ரைஸிங் வந்து த்ரீ நைன்ட்டி வந்து இருக்குது. இல்லைன்னா டூ செவன்ட்டி டூ ஃபார்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் கூட இருக்குது. ஸோ வந்து கலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸிங் இருக்கும். இது உள்ளே ஓப்பன் பண்ண உடனே, அதாவது இப்படி க்ளோஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ரெண்டு பவுடர், அப்புறம் வந்து இந்த இது ப்ளஷ் அந்த மாதிரி இது. இப்போ கீழே அடியில் வந்து இப்படி ஓப்பன் பண்ணோன்னா இந்த பக்கம் அந்த லிப்ஸ்க்கு போகிற கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு சின்ன பஃப் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ப்ரஷ்ஷு, அப்புறம் இந்த ப்ரஷ் ஒன்று. சாரி, இது வந்து நான் சும்மா யூஸ் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. அதாவது நார்மல் ரொம்ப ரெண்டு மூணு தடவை தான் யூஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் இது பிஞ்சிரும் அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இந்த மாதிரி இது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் உங்களால் அதிக அமௌண்ட் போட்டு உங்களால் வந்து அதாவது பிராண்டட் ஐட்டமாக உங்களுக்கு வாங்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேக்கப் போட இது செட் ஆச்சு அப்படின்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிராண்டட் ஐட்டம் வந்து நீங்கள் போய்க்கலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு கலர் வந்து நான் எடுத்து காட்டுறேன். ஐ ஷேடோ கலர் பாருங்கள். இது பாருங்கள், ஒரு நல்ல பிக்மெண்டடாக தான் இருக்குது. நல்லா அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு இருக்கும் அப்படிலாம் கிடையாது. சும்மா நம்ம போ நார்மலாக சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காக வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி தான். ரொம்ப நேரத்துக்குலாம் இது வந்து இருக்காது. நீங்கள் பிராண்டட் ஐட்டம் யூஸ் பண்ணிங்கன்னா அது ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இது வந்து அவ்வளோ அவ்வளோ நேரத்துக்குலாம் இருக்காது. சும்மா கொஞ்ச நேரத்துக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். பவுடரும் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த பவுடர் ஒரு கலர், இந்த பவுடர் ஒரு கலர். ஆக்சுவலி இதை விட இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன்னா, ஸோ வந்து நம்மளுக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இப்போ இதுவே நீங்கள் வந்து ஒரு டூ ஃபிஃப்டிக்கோ டூ ஃபார்ட்டிக்கோ இல்லை டூ தேர்ட்டிக்கோ வாங்கினீங்க அப்படின்னா டென் டென் ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அதில் வந்து பவுடர் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். அந்த மாதிரி ப்ளஷ் ஏதாவது ஒரு கலர் தான் இருக்கும். அதே மாதிரி ஐ ஷேடோக்குரிய இது வந்து ஒரு கொஞ்சம் கலர்ஸ் தான் இருக்கும். ஸோ பர்டிகுலர் கலர்ஸ் மட்டும் தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் நான் த்ரீ நைன்ட்டிக்கு அந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கினதுனால நான் எனக்கு வந்து இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் சும்மா யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து இது எந்த வித அலர்ஜி அந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் கொடுக்கல. ஸோ இது வந்து த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்து தான், ரொம்ப மோசம் அப்படிலாம் கிடையாது. த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம பிராண்டடாக வாங்கினோம் அப்படின்னா தனித்தனியாக நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரே இதுக்குள்ளே எல்லாமே கொடுத்துட்றாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ கிராம். அதாவது டோட்டலாக எல்லாம் இந்த மொத்த ப்ராடக்ட்டுமே ஃபிஃப்டி த்ரீ கிராம் மொத்த இதுவுமே. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இதில் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜும் கொடுக்குறேன். நீங்கள் அதில் என்னை ஃபாலோ பண்ணணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதில் நீங்கள் ஏதாவது கேட்கணும், என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேட்கலாம்.